Good evening friends. 9/12/2024 win win draw number பார்த்தீங்க அப்படின்னா 799க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 8ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 8ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா, நேற்றைய ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதில் 4 நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. 2161 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 88 இருக்குது. 8 வரணும், இல்லை அப்படின்னா 3 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை பேஸ் பண்ணி கீழே பார்த்தீங்க அப்படின்னா 867 867 இருக்குது, இல்லை 87 இருக்குது. இப்போ 8 7 8ஓட பவர் பார்த்தீங்கன்னா 3 3 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 3 4 7 3 4 7 ரிசல்ட்டு. பார்த்தீங்கன்னா 8க்கு பதிலாக 3 வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 3 3 9 3 9 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். 8 வரணும், இல்லைன்னா 3 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னா அதே மாதிரி 3 பாஸ் ஆகிருக்கு. 6 8 7 அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். 8ஓட பவர் பார்த்தீங்கன்னா 3 3 7. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 3 4 7. இப்போ 3 7 அப்படிங்கிற 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஏசி நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த க்ரீன் கலர் பாக்ஸில் இருக்கக்கூடிய 6 நம்பர்ஸுமே பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 966347 966347 அப்படின்னு 6 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் இதுக்கு முன்னாடி என்ன ரிசல்ட்டு பாஸ் ஆச்சோ அதை பேஸ் பண்ணியே கண்டினியூவாக ரிசல்ட் வந்துட்டுருக்கு. போன மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா 742 பாஸ் ஆச்சு, 247 பாஸ் ஆச்சு. 742 247 247 பாஸ் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 347 பாஸ் ஆகிருக்கு. கண்டினியூவாக ரிசல்ட் வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே தான் வந்துட்டுருக்கு. அது மாதிரி நீங்கள் என்ன நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த ரிசல்ட் வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி சூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்பர்ஸ் வரும். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா 161 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. 161 இங்கே பார்த்தீங்கன்னா 165 இருக்குது, 167 இருக்குது. நேற்று வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நாளைக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 167 ஆர் 165 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. நேற்றைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரும்னா 165 அல்லது 167, 165 அல்லது 167ங்கிறது நேற்றைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த 6 நம்பர் பாஸ் ஆன மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய 389 853 473 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பரில் டபுள்ஸ் வந்திருக்கு. 799 அப்படிங்கிறது டபுள்ஸ். அதனால் ஃபஸ்ட்டு சான்ஸ் வந்து நாளைக்கும் டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ரெகுலராக டபுள்ஸ் வந்துட்டுருக்கு. நேற்று டபுள்ஸ் வந்துச்சு, இன்றைக்கி டபுள்ஸ் வரல. ஸோ நாளைக்கு டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ட்ரா நம்பரில் வந்ததுனால கண்டிப்பாக டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது 99ஆக இருக்கலாம், இல்லை வேறு நம்பர்ஸாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் டபுள்ஸ் வர சான்ஸ் 100% இருக்கலாம். இப்போ இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 389 853 473. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டே இருக்குது. 473 347 அப்படிங்கிறது 473 347ங்கிற நம்பர்ஸும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான, அதாவது இப்போ கொடுத்துருக்க இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மேலே இருக்கக்கூடிய 4 நம்பர்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா 6 3 4 7. மேலே உள்ள ஃபஸ்ட் 4 நம்பர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 6 3 4 7ங்கிற நம்பர் இருக்குது. 6 3 4 7. இப்போ நாளைக்கு இந்த பாக்ஸில் இருந்தே வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு, எகைன் 7 வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா 77 வர்றது கூட சான்சஸ் இருக்குது. ஏ போர்டில் 2 வந்துச்சு அப்படின்னா 277 வர சான்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 247, 277, இங்கே 247. இப்போ 347ங்கிறது 247ஆக வர சான்ஸ் இருக்கும், இல்லை 277ஆக வர சான்ஸ் இருக்கும். இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா, வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே வந்துச்சுன்னா 247 அல்லது 277ங்கிற நம்பர் வரக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை ஆப்போசிட்டில் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 4 நம்பரை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். 4 நம்பர்ஸ் 3858ங்கிற நம்பர் பாக்ஸ் 3858, இல்லை இதே தான் 3 8 5 9. இதில் பார்த்தீங்கன்னா 8 இருக்குது, 9 இருக்குது. 88 89, 3 5 8 8, 3 5 8 9 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். அது கீழே இருக்கக்கூடிய இந்த 4 நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 3 இருக்குது. ஏ போர்டில் 4 வரும் அப்படின்னா 4 8 5 7ங்கிற 4 நம்பரை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். 4 8 5 7. இல்லை ஏ போர்டில் எகைன் 3 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 3 5 3 7 அல்லது 3 5 7 3 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ். 37ங்கிறது பாஸ், சாரி 47ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 347. அதனால் 8 4 5 7ங்கிற இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். 5 7 3 3ங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக பாருங்கள். அது எந்த போர்டில் வரும்னு கரெக்டாக பாருங்கள், பார்த்து சூஸ் பண்ணுங்கள். நான் எடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 8 3 8, 5 8 3 9, 5 8 4 7, 7 3 5 3. இதில் பார்த்தீங்கன்னா 88 டபுள்ஸ் இருக்குது, 33 டபுள்ஸ் இருக்குது. ஆல்ரெடி சொன்னதில் பார்த்தீங்க அப்படின்னா 277, 247. ஏ போர்டில் எகைன் 2 வரும்னு நினச்சிங்கன்னா 247 இல்லை 277 வர சான்ஸ் இருக்கும். அடுத்து இது இல்லாமல் டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி 88ன்னு டபுள்ஸ் இருக்குது, 33 டபுள்ஸ் இருக்குது, 99 டபுள்ஸ் இருக்குது. ஆல்ரெடி 77 டபுள்ஸ் இருக்குது. டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 77, 88, 99, 33 வர சான்ஸ் இருக்கும். டபுள்ஸ் வந்துச்சுன்னா 77. இப்போ நான் வந்து இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்ததில் 347, இதை பேஸ் பண்ணி கொடுத்ததில் 3 வந்துச்சுன்னா அதோட பவர் 8 இல்லை 4 வரணும். 4ஓட பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 அல்லது 2. 4ஓட பவர் 7 அல்லது 2. 4ஓட பவரே 8 வர சான்ஸ் இருக்கும், இல்லை 3 வர சான்ஸ் இருக்கும். 7 வந்துச்சு அப்படின்னா 4 2. இங்கே என்ன நம்பர்ஸ் வந்துச்சு அதே தான். ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் இது ஒரே நம்பர்ஸ் தான். 5 நம்பர்ஸ் 8 4 7 2, 8 4 இல்லை 7 2 3.
இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். டபுள்ஸ் வந்துச்சுன்னா இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 33 இருக்குது, 88 இருக்குது, 77 இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா 99 இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 99 இருக்குது. அதனால் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அது மாதிரி எடுத்தோம் அப்படின்னா இங்கே 388ன்னு எடுக்கலாம், இங்கே 399 எடுக்கலாம். 388 399 அப்படிங்கிறது. இல்லை அப்படின்னா 838 அப்படிங்கிறது எடுக்கலாம், 853 அப்படிங்கிறது எடுக்கலாம். Your choice. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 99 வந்துச்சு அப்படின்னா 3யோட வர சான்ஸ் இருக்குது. இங்கேயும் 399 இருக்குது. இங்கே 8 டபுள்ஸ் வந்துச்சுன்னா 388 வர சான்ஸ் இருக்குல்ல, அதை 838, 939, இல்லை டேரெக்டாக எடுத்தாங்கன்னா 933. அதனால் your choice. ஏன்னா 347 ஏபியில் பார்த்தோன்னா 34, அது பிசியில் 33ஆக பாஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா 33, 933யும் வர சான்ஸ் இருக்குது. இல்லை ஏ போர்டில் அதாவது ஏபிலே 33 வரும்னு நினச்சிங்கன்னா 337, 335, 339, அது மாதிரி கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். நான் எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 நம்பர் அந்த பாக்ஸை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் ஒத்து வந்தால் பாருங்க, அதாவது கரெக்டாக வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போர்டு கரெக்டாக வச்சு ப்ளே பண்ணலாம். இப்போ ஆல்ரெடி சொன்ன நம்பர் தான் 399 277 388 833 933 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி க்ரீன் கலர் பாக்ஸில் இருக்கிறது ரிசல்ட் வந்தது. ஸோ நாளைக்கு எந்த பிளேஸை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு கரெக்டாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெம்பர்ஷிப் அப்படின்னு ஒன்று ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இன்ன வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 10 பேர் தான் மெம்பர்ஷிப் வாங்கியிருக்காங்க. மெம்பர்ஷிப் வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு இயர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 2025லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மெம்பர்ஷிப் வாங்கினவங்களுக்காக மட்டுமே வீடியோ போடலாம் அப்படின்ட்டுருக்கேன். அதனால் விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் வாங்கலாம். Okay friends, all the best. Thank you.